மேலும் அதிகரிக்கும் வன்முறை, அச்சத்தில் வெளியேறும் மக்கள், நாட்டிற்குள் நுழைய முடியாமல் ராஜினாமா செய்த பிரதமர், நடந்தது என்ன? ஹைத்தி நாட்டில் கடந்த சில நாட்களாக காவல்துறைக்கு எதிரான வன்முறை தாக்குதல்கள் அதிகரித்து கொண்டே வருவதால் பயத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். இந்த நிலையில் ஹைத்தி நாட்டில் உள்ள மருத்துவமனைகளில் மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டதாலும் மருத்துவர்கள் வராததாலும் நோயாளிகள் கடுமையாக அவதியுற்று வருகின்றனர். இந்த நிலையில் வன்முறையை கட்டுப்படுத்துவதற்காக பாதுகாப்பு படைகளை அனுப்ப கோரி கென்யா நாட்டிற்கு சென்ற பிரதமர் ஏரியல் ஹென்றி கென்ய அதிபருடன் அதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இதே நேரத்தில் ஹைத்தியில் உள்ள அனைத்து விமான நிலையங்களும் வன்முறை கும்பல்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டன. இதனால் விமானத்தில் நாடு திரும்பிய பிரதமர் ஏரியல் ஹென்றி ஹைத்தி நாட்டில் எங்குமே தரையிறங்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அண்டை நாடான பார்படாஸ் அரசாங்கமும் பல்வேறு பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி உள்ளே நுழைய அனுமதி தர மறுத்துவிட்டது. சொந்த நாட்டில் நுழைந்தால் தன் உயிருக்கே ஆபத்து வரலாம் என்ற நிலை வந்ததால் பிரதமர் ஏரியல் ஹென்றி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். ஏரியல் ஹென்றி ராஜினாமா செய்த பின் அவர் கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தை கென்ய அதிபர் ரத்து செய்துவிட்டார். தற்போது ஹைத்தி நாட்டில் நடக்கும் பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க இந்த வாரம் அமெரிக்க வெளியுறவு அமைச்சரான ஆண்டனி பிளிங்கன் கரீபிய நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். தற்போது ஹைத்தி நாட்டில் 80% நிலப்பரப்பு ஆயுதமேந்திய கும்பல்களின் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. இனிமேல் ஹைத்தி நாட்டை ஆளப்போவது யார் என்ற ஒரு குழப்பமான கேள்வி அனைவரின் மனதிலும் எழுந்துள்ளது. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். தமிழ்நாட்டின் மீடியாவில் வராத பல்வேறு சுவையான செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள்.